ராமாயணத்தில் அசோகவனத்திலிருந்து சீதாதேவியை மீட்ட பின்பு அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. ஸ்ரீராமன் அரியணையில் ஏறியவுடன் சிறிதும் தாமதிக்காமல் அனுமன் அலுங்காமல் குலுங்காமல் அந்த அரியணையை தன் கைகளில் தாங்கிக் கொண்டார். அங்கதன் தன் உடைவாளை உருவி பாதுகாவலனாக அருகில் நின்றார். பரதன் சிம்மாசனத்திற்கும் மேலாக வெண்கொற்ற குடையை தாங்கி பிடித்தான். லக்ஷ்மணனும் சத்துருக்கனும் இரண்டு புறமும் நின்று வெண்சாமரம் வீசினார்கள். சம்பிரதாயங்கள் நடந்தேறின. அதன் பின் வந்திருந்த விருந்தினர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பரிசுகளையும் பொன்னும் பொருளையும் வாரி வழங்கினார் ஸ்ரீராமன் அவர்கள். விபீஷணனின் முறை வந்தது. விபீஷணா, உனக்கென்று நான் என்ன தருவேன்? சீதையை என்னுடன் சேர்த்து வைப்பதற்காக நீ மிகப்பெரிய பொறுப்பை மேற்கொண்டாய் அல்லவா? அதனால் உனக்கு என்னுடைய குலத்தவர்கள் வணங்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமானின் விக்கிரகத்தை கொடுக்கிறேன். அதோடு நீ என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று ஆசி வழங்கினார். விபீஷணன் அந்த பெருமையை மிக அடக்கத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அருகில் இருந்த சீதா தேவி திடுக்கிட்டார். உடனே ராமன், சீதா என்ன ஆயிற்று என்று அன்பு பொங்க கேட்டார். அதற்கு சீதா தேவி, ஒன்றுமில்லை சுவாமி, அசோகவனத்தில் நான் உயிரை போக்கிக் கொள்ளும் அளவுக்கு துக்கத்தில் இருந்த பொழுது ராம் ராம் என்று உங்கள் நாமத்தை சொல்லி என்னை உயிர்ப்பித்தவன் நம் அனுமன். நான் மீண்டும் உங்களை பார்க்க முடியும் என்று நம்பிக்கை கொடுத்தவன் நம்முடைய அனுமன். அந்த மகிழ்ச்சியில் நான் அவனுக்கு சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று ஆசி வழங்கிவிட்டேன் என்று கூறினார். அதற்கு ராமன், அதனால் என்ன, அதற்காக எதற்கு வருத்தப்படுகிறாய் என்று கேட்டார். இல்லை சுவாமி, அனுமனுக்கு நான் வழங்கிய சிரஞ்சீவி பட்டம் அவனுக்கு மட்டுமே உரியது என்று மகிழ்ச்சியில் இருக்கிறான். இப்பொழுது விபீஷணனும் அந்த பட்டத்தை பெறுவானாயின் அவனுக்கு அவனுடைய தனித்தன்மை குறைந்துவிட்டதாக அவன் வருத்தப்பட மாட்டானா என்று கேட்டார். சீதையின் மனதை புரிந்து கொண்ட ராமன் கண்மூடி பரவசத்தில் ஆழ்ந்திருந்த ஆஞ்சநேயரின் தோளை தொட்டு ஆஞ்சநேயா என்று அன்புடன் அழைத்தார். பளிச்சென்று கண் திறந்த ஆஞ்சநேயரிடம், நான் இப்பொழுது விபீஷணனுக்கு சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று ஆசி வழங்கினேன் என்று கூறினார். ஐயனே, அதை நான் மிகவும் மகிழ்வுடன் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று பதிலளித்தார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயா, சீதாதேவி உனக்கு வழங்கிய அதே சிரஞ்சீவி பட்டத்தை நான் விபீஷணனுக்கும் வழங்கியிருக்கிறேன். அதில் உனக்கு சிறிதேனும் வருத்தமோ பொறாமையோ இல்லையா என்று கேட்டார். அதற்கு anjaneyar, ஐயனே, தாங்களோ அன்னையோ யார் வரமளித்தாலும் அதற்கு சமமான பலன் உண்டு என்பது எனக்கு தெரியும். சிரஞ்சீவி என்றால் என்றும் அழிவில்லாதவன் என்பது பொருள். நானோ ராமநாமத்தில் ஆழ்ந்திருப்பவன். அதைவிட இன்னும் யாரேனும் ராமநாமம் சொன்னால் அதை காது குளிர கேட்டு இன்புறவே விரும்புகிறேன். இன்னும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த உலகமே அழியக்கூடிய நிலை வரலாம். இந்த பூமியில் ஒரு உயிர்கள் கூட வாழாத நிலை கூட ஏற்படலாம். ஆனாலும் நானும் விபீஷணனும் மட்டும் சிரஞ்சீவிகளாக இருப்போம் இல்லையா?
ஐயனே, ராம அவதாரத்திற்கு பின் தாங்களும் வைகுந்தம் சென்று விடுவீர்கள். அதன் பின் இந்த பூலோகமே ராமநாமத்தின் பலத்தால் தான் வாழ வேண்டியிருக்கும். இந்த உலகமே அழிந்துவிட்ட நிலையில் நான் தனியாக விடப்பட்டால் என் காது குளிர அகம் மகிழ ராமநாமம் சொல்ல யார் இருப்பார்கள்? ஆனால் விபீஷணன் சிரஞ்சீவியாக இருப்பதால் அவர் என்னுடன் இருந்து ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதை நான் என் காது குளிர கேட்டுக்கொண்டே இருப்பேன். இதை விட வேறு எனக்கு என்ன பேறு வேண்டும்? என் ஐயனே, எதிர்காலத்தில் எனக்கு வரும் தவிப்பிலிருந்து இப்பொழுதே என்னை காத்து விட்டீர்கள். இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று கண்களில் நீர் பொங்க ராமபிரானை பார்த்து கேட்டார். சீதாதேவி அனுமனின் ராமபக்தியை பார்த்து பிரமித்து போய் நின்றார். ஸ்ரீராமன் அனுமனை ஆறத் தழுவிக்கொண்டார். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் ராம பக்தியை கண்டு அங்கிருந்த அனைவரும் மெய்சிலிர்த்து போனார்கள்.